நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தனகிரி காவல் நிலையம் அருகே பழிக்கு பழியாக இளைஞர் ஒருவரை வெட்டி கொலை செய்த தி.மு.க கவுன்சிலரின் கணவர் கூட்டாளிகளுடன் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அம்மனூர் தி.மு.க ஒன்றிய கவுன்சிலரான அஸ்வினியின் கணவர் சுதாகரை அதே ஊரைச் சேர்ந்த அவினேஷ் என்பவர் முன்விரோதம் காரணமாக கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி அரிவாளால் சரமாரியாக வெட்டினார். இதில் படுகாயமடைந்த சுதாகர் சிகிச்சை பெற்று மீண்டு வந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக அவினேஷ் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு நீதிமன்ற ஜாமீனில் ரத்தினகிரி காவல் நிலையத்தில் நாள்தோறும் கையொப்பமிட ஜாமீன் பெற்று கடந்த ஒரு வார காலமாக ரத்தினகிரி காவல் நிலையத்தில் அவினேஷ் கையொப்பமிட்டு வந்தார். இந்நிலையில் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தினகிரி காவல் நிலையத்தில் கையெழுத்து போட வந்த அவினேஷை நோட்டமிட்ட 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் அவனை துரத்திச் சென்று ஓட ஓட காவல் நிலையத்திற்கு அருகே வைத்து கத்தியால் சரமாரியாக வெட்டியுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவினேஷ் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவினேஷை வெட்டிய அரக்கோணம் ஒன்றிய கவுன்சிலர் கணவரான சுதாகர் உட்பட 4 பேர் கொண்ட கும்பல் கத்தியுடன் ரத்னகிரி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். பழிக்கு பழியாக காவல் நிலையத்திலிருந்து 200 மீட்டர் தூரத்தில் அரங்கேறிய இந்த கொடூர சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.